வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் 4/1/2025 சனிக்கிழமை முதல் நமது சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகம் ஒன்றும் அவர் மொத்தம் 10 பதிகம், 10 பாடல்கள். தினந்தோறும் உள்ள பாடல்களானது நமது சேனலிலே தினந்தோறும் ஒளிபரப்பப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் நமது சேனலிலே ஒளிபரப்பக்கூடிய அந்த திருப்பள்ளியெழுச்சி என்னும் பதிகத்தை பாடலை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திருப்பள்ளியெழுச்சி அப்படிங்கிற என்னன்னாக்கா, சாட்சாத் பரமேஸ்வரனை அவர் துயில் எழுப்புறார். ரொம்பவும் விசேஷமானது. ஒவ்வொரு பாடல்லையும் பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது. முழு அர்த்தத்தோட நமது சேனலில் ஒவ்வொரு வருஷமும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது வாழ்க்கையும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் மனதிலே எண்ணம் கொண்டோமேயானால் அதற்கு பணம் என்பது இரண்டாவது பட்சம்தான். முதலாவதாக இறைவனுடைய பக்தியானது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் பணம் வரும். இறைவனோட பக்தி மட்டும் நேரம் வச்சுட்டா போருமா? கிடையாது. மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா. தாயார் தகப்பனார் அவர்கள் மீது முதல் பக்தி. இரண்டாவது பக்தியானது நமது குருவின் மீது, அதற்கு பிறகுதான் தெய்வத்தின் மீது பக்தி வைக்க வேண்டும். இதை அனைவரும் நிச்சயமாக தெரிந்து கொண்டு செயல்பட்டீர்களே ஆனால் கண்டிப்பாக அடுத்த வருடம் தமிழ் வருஷம் மற்ற வருஷம் வரும்போது இதே தனுர் மாதத்தில் நீங்கள் எல்லாரும் அதுக்குள்ளே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.